அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், பின்னருள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்ன யாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்பதற்கு இணங்க சாமானியர்களையும் அரசு பணியில் அமர்த்த வேண்டும் என்ற உயர்ந்த இலக்கோடு பயணிக்கும் செம்மொழி ஐஏஎஸ் அகாடமிக்கு ஒரு சிறந்த சல்யூட். செம்மொழி ஐஏஎஸ் அகாடமியில் பயிலும் போட்டி தேர்வாளர்களுக்கு நூறு பாக்ஸ் ஏ ஃபோர் ஷீட் வழங்கி ஆலோசனைகள் மற்றும் ஊக்குரை வாழ்த்துரை வழங்கிய உயர் திரு ஆர் சதீஷ்குமார், சகாய் இன்டர்நேஷனல் கம்பெனி, திருப்பூர், உயர் திரு ராஜேஷ் வெங்கடாச்சலம், கேவிஆர் பிளாஸ்டிக்ஸ், பொள்ளாச்சி, உயர் திரு we Sundaramurthy, customs clearance, Chennai, உயர் திரு ஞான ஆண்ட்ரூ கிளாஸ், ஏடிஎம் கணினி சாஃப்ட்வேர் சொல்யூஷன்ஸ், சென்னை மற்றும் வாழ்த்துரை வழங்கிய உயர் திரு ஆர் சண்முகம், வட்டார வளமை மேற்பார்வையாளர், கூடலூர், உயர் திரு கருணாநிதி, பட்டதாரி ஆசிரியர், திருமதி ஆர் டி ஆனந்தி குமாரி, தலைமை ஆசிரியர், அரசு மேல்நிலைப்பள்ளி, தேவர் சாலை மற்றும் அனைவருக்கும் செம்மொழி பயிற்சி மையத்தின் சார்பாகவும் அன்புடன் பறவைகள் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.